வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களாகிய நம்ம வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போகலைனாலும் சரி, எப்படி நம்ம வீட்டோட ஃபைனான்ஸை வந்து ரொம்ப எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணி நம்ம எந்த நேரத்துலையும் நமக்கு பண தட்டுப்பாடோ இல்லை பணம் இல்லை அப்படிங்கிற கவலையோ இல்லாத மாதிரி நம்ம லைஃபையே ஒரு செட்டில்டாக ஆக்குற மாதிரி நம்ம எப்படி வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஒரு 5 டிப்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கேன். நம்ம இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம இப்போ இருக்கிற லைஃப்பும் சரி, நமக்கு ஃப்யூச்சரில் நம்மளோட வயதான காலத்தில் ரிட்டையர்மெண்ட் லைஃப்லையும் சரி, இந்த 5 விஷயங்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னா எந்த நேரத்துலையுமே வந்து நம்மக்கிட்ட பணம் வந்து நம்ம தேவைக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த 5 டிப்ஸ். அது என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறையா போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வருமானம் இருக்கும். ஒன்று நம்மளும் சேர்ந்து வேலைக்கு போகலாம், இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்ட் மட்டுமே வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வருமானத்தை எடுத்து செலவழிக்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஒரு வருமானம் வருது அப்படின்னா அது எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு நோட் பண்ணிவிட்டு அதில் ஒரு 10% வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சேவிங்ஸாக மாற்றணும். அந்த மாதிரி மாற்றிட்டு மிச்சம் இருக்க தொகையை தான் நம்மளோட வருமானம் அப்படின்னு நம்ம எழுதியும் வைக்கணும். அதே நேரம் நம்ம மனசுலையும் அதை வந்து ஆழமாக பதிக்கணும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20,000 வீட்டு வருமானம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் 10% அதாவது 2,000 ரூபாய் வந்து வருமானம் வந்த உடனே தனியாக எடுத்து பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு சேவிங்ஸ்லேயோ நீங்கள் வந்து போட்டு வச்சிடணும். மிச்சம் இருக்கிற 18,000 மட்டும்தான் இந்த மாதத்தோட வருமானம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த 18,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம வந்து பட்ஜெட் எழுதணும். அதை மட்டும்தான் நம்ம வந்து செலவழிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் அந்த காசு வந்து அப்படியே சேவிங்ஸாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கே தெரியாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஃப்யூச்சரில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய தொகையாக வளர்ந்து நிற்கும். அப்போ நமக்கு நிறைய விதங்களில் வந்து அந்த பணம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எப்போவுமே வருமானம் வந்த உடனே 10% சேவிங்ஸாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் உள்ள வருமானத்துக்கு தான் வந்து நம்ம பட்ஜெட் பண்ணணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம பட்ஜெட் பண்ணி செலவழிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம என்னென்ன செலவழிக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி வைக்கணும். ஏன்னா எக்ஸ்பென்சஸ் ட்ராக் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது உடனடியாக நமக்கு அதோட வேல்யூ தெரியாது. நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி நோட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து அதை செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியும் எந்த மாதிரி அனாவசிய செலவுகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்போ அதை வந்து நம்ம ஃப்யூச்சரில் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே வந்து நிறைய பணத்தை வந்து நம்மளால் சேமிக்க முடியும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது முந்தின டிப்பில் வந்து நம்ம வீட்டு வருமானத்தை பட்ஜெட் பண்ணி அதுக்கு தக்கன நம்ம செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அப்போ நம்ம பட்ஜெட்டில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம செலவு எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு எழுதியிருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு எதிர்பாராத ஒரு செலவு வருது அப்படின்னா அதுக்காக நம்ம தனியாக வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கி இருக்க மாட்டோம். அப்போ அந்த செலவை மீட் பண்ணுறதுக்காக நம்ம இம்மீடியட்டாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம என்ன சேவிங்ஸ் சேர்த்து வச்சுருக்கோமோ அதை இம்மீடியட்டாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிலமையில போவோம். அப்போது என்ன தான் நம்ம சேவிங்ஸ் பண்ணியிருந்தாலும் அது டக்குன்னு வந்து அது கரைஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து பில்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப சின்ன விஷயத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது டெய்லி காயின் சேவிங்ஸ் வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலாம். ஒரு 40 ரூபாய் டெய்லி சேர்த்து வச்சாலே போதும். நம்ம வந்து மாதத்தில் 30 நாள் பார்த்திங்கன்னா 1200 ரூபாய் சேர்ந்துருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி சிறிய தொகையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ மாதத்துக்கு 1200 ரூபாய் சேர்த்தாலே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அது ஏறிட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு பெரிய தொகையாக நிற்கும். உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் அது செலவழிஞ்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு எதிர்பாராத செலவு வரும்போது தான் அதுக்காக செலவழிப்போம். அதனால அந்த பணமும் வந்து மேக்ஸிமம் நிறையா சேவிங்ஸாக தான் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பாக ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சின்ன சின்னதாக பில்ட் பண்ணி ஆகணும். மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நமக்கு வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா மெயினாக அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு வந்து ரொம்பவே நமக்கு வந்து செலவாகும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, சின்ன சின்னதாக வந்து நம்ம மாதம் மாதம் வந்து ஆர்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணணும். இது எப்படி போடலாம் அப்படின்னா, மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து நம்ம சின்ன சின்னதாக எடுக்கலாம். நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங் சேலஞ்சஸ் பற்றி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது செஞ்சுரி சேமிப்பு திட்டம், தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், சாக்கோபார் சேமிப்பு திட்டம், 1 ரூபாய் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய விதவிதமான மணி சேவிங் சேலஞ்சஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று மாதம் மாதம் நம்ம சிறிது சிறிதாக வந்து காசு சேர்த்து வச்சோம் அப்படின்னா மாத கடைசியில் நம்ம வந்து ஒரு ஆர்டியில், பேங்க் ஆர்டியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஆர்டி போட்டோன்னா இப்போது அடுத்த வருஷத்துக்கு நம்ம ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னா முந்தின வருஷமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து திடீர்னு அந்த ஸ்கூல் ஃபீஸ் ஒரு பெரிய அமௌண்ட்டாக கட்டுறது வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டம் வந்து நமக்கு குறைஞ்சிரும். அதனால நம்ம குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம ஆர்டி போடுறதுக்காக பிளான் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற கஷ்டமும் உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குழந்தைங்க ஸ்கூலையும் முடிச்சிடுறாங்க, நம்ம இந்த ஆர்டி மூலமாக ஸ்கூல் ஃபீஸ்லாம் கவர் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து காலேஜ் இருக்குது. காலேஜ் ஃபீஸ் வந்து ஸ்கூல் ஃபீஸ் மாதிரி கிடையாது, ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதுவும் நம்ம குழந்தைங்க வளர்ந்து வரும்போது எஜுகேஷன் இன்ஃப்ளேஷன் வந்து நார்மல் ஃபுட் இன்ஃப்ளேஷனை விட ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால நம்ம இப்போவே அதுக்கான பிளானை வந்து நம்ம பண்ணணும். அப்போது அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் திட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் பெண் குழந்தைங்களுக்கு வந்து சுகன்யா சம்ரிதி திட்டம் இருக்குது. அப்போது இந்த பிபிஎஃப்பை வந்து நம்ம குழந்தைங்களோட காலேஜ் எஜுகேஷனுக்காக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சிறிது சிறிது நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்க காலேஜ் சேர்கிற டைமில் வந்து இந்த பணம் வந்து ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கப்புறம் சுகன்யா சம்ரிதி திட்டம் வந்து நம்ம பெண் குழந்தைங்களோட கல்யாண டைமில் வந்து அதுவும் ஒரு பெரிய தொகையாக நம்ம கையில் கிடைக்கும்போது அவங்களோட கல்யாண செலவுக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது நம்மளோட எதிர்காலத்தை நம்ம இப்போவே யோசித்து வச்சு இந்த மாதிரி திட்டங்களில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்போதே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஆகிற காலேஜ் எக்ஸ்பென்சஸும் சரி, அவங்களோட கல்யாண செலவுகளும் சரி, நம்ம இப்போவே சின்ன சின்னதாக பிளான் பண்ணோன்னா அந்த டைமில் வந்து நமக்கு ஒரு பெரிய தொகையை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற கஷ்டம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும். அடுத்தது லாஸ்ட்டாக அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாரை பற்றியும் யோசித்தோம், ஆனால் நம்மளை பற்றியும் நம்ம வந்து யோசிக்கணும். நமக்கு வந்து ஒரு 20-25 வருஷம் கழித்து நமக்கு ரிட்டையர்மெண்ட் ஆக போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம இப்போவே பிளான் பண்ணணும். நமக்கு தான் அவ்வளோ டைம் இருக்கே, அந்த டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போவே நம்ம சிறிது சிறிதாக ஸ்டார்ட் பண்ணாதான் வந்து அந்த டைமில் நமக்கு வயது முதிர்ந்த காலத்தில் நமக்கு ஜாப் இல்லாமல் இருக்கும், வருமானம் இல்லாமல் இருக்கும், நம்ம உடம்புல தெம்பு இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த பணம் வந்து நமக்கு ரொம்பவே கை கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் எப்போவுமே வந்து சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் தான். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட மியூச்சுவல் ஃபண்டும் வந்து க்ரோ ஆகும். ஆனால் எப்போவுமே வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில், அதாவது ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான். அப்போ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு கம்பெனியோட பங்கு தான். அப்போ அந்த கம்பெனிஸ்லாம் வந்து நல்ல கம்பெனிஸாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது க்ரோ ஆக தான் போகுது. ஏன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து க்ரோ ஆகும்போது வந்து நம்மளோட ஸ்டாக் வேல்யூவும் க்ரோ ஆக தான் போகுது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அது ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ அந்த மாதிரிலாம் வந்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஏன்னா அந்த கம்பெனிஸ் க்ரோ ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக பொறுமையாக வெயிட் பண்ண தான் செய்யணும். ஏன்னா நீங்கள் பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் வந்து ஹையஸ்ட் லெவல் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடைக்குது. அதாவது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 12% இன்ட்ரெஸ்ட் நமக்கு வருது. அதனால நம்மளால் இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ண முடியுது. உங்களுக்கு ஒரு ஆக்டிவ் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பேசிவ் ஃபண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நிஃப்டி 50 மாதிரி ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் நீங்கள் ஒரு எஸ்ஐபி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட் டைமில் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகையாக நமக்கு வந்து கிடைக்கும். அதனால நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு எஸ்ஐபி இப்போலேருந்தே வந்து தொடங்குறது வந்து ரொம்பவே நல்லது. சரி, இவ்வளோ நேரம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இந்த 5 டிப்ஸுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நமக்கு வர எமர்ஜென்சி செலவுகள், அப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கான ஸ்கூல் படிப்பு, அப்புறம் அவங்களோட காலேஜ் படிப்பு, அப்புறம் அவங்களோட கல்யாணம், அதுக்கப்புறம் நம்மளோட ரிட்டையர்மெண்ட், இந்த மாதிரி நம்ம லைஃபோட எல்லா விஷயங்கள்லுமே நம்ம வந்து கவர் பண்ண மாதிரி ஆயிரும். அப்போ எந்த டைமுமே நமக்கு வந்து ஒரு பணத்தட்டுப்பாடு, பண கஷ்டம் இல்லாத மாதிரி நம்ம ஒரு நல்ல ஒரு நிலமையில இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா வந்து லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.